தூய நவநாள் நவனால் புதுமைகள் அருள் பெற்ற புனித எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தாரும் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பேறு பெற்ற புனித அந்தோனியாரே துன்பப்படுவோருக்கு துணை புரியும் வல்லலே ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் நேச தந்தையே இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திற்கு வந்து கூடியுள்ளோம் நீர் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசி என் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் வேண்டிய வரங்களை பெற்று அருளை நிரம்ப புனிதாரே நாங்கள் உம் வாழ்வை பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நாங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விண்ணுலகம் வந்தடைய எங்களுக்கு இறை அருளை பெற்றுத்தாரோம் எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோனியாரே மகிமையில் விளங்கிடும் புனித லீலியே துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே ஆறுதலே உம்மை நாடி எங்களை உம் அன்பால் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும் துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும் வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்று அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ வழி அறியாதோருக்கு வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் வேலைகளையும் நிலங்களையும் பாதுகாத்தரலாம் நீங்காத நோய் நொடிகளை உமது வேண்டுதலால் எங்களிடமிருந்து நீக்கி ஆமீன் ஆமேன் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் திரு ஆசிர்வாதத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இருக்கிறது நரக சர்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம் சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை உட்கொள் நற்கரனை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்திருள்வாராக முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரன் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உறவினிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை ஜெபமாலை ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகோரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று திருப்பி நீங்கள் அர்ப்பணிக்கலாம் நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக மிரக்குல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய ஜபங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜபங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபி